பாகிஸ்தான் இரு நாட்களுக்கு முன் இந்தியாவின் அதம்பூர் விமான தளத்தை தாங்கள் தாக்கி சேதப்படுத்தி விட்டதாக உலகத்தின் முன்னணியில் பெருமை பேசிக் கொண்டது. பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் செய்தியாளர் சந்திப்பில் இந்தியாவின் முக்கிய விமான தளமான அதம்பூர் எங்களால் முற்றிலும் சேதப்படுத்தப்பட்டு விட்டது, அதில் எதுவும் மீதமில்லை என செய்தியாளர் சந்திப்பு நடத்தியதை உலகம் முழுக்க பார்த்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் அந்த பேச்சை தகர்த்து உண்மையை உலகம் முழுவதும் பதிவு செய்யும் வகையில் பிரதமர் narendramodi இன்று காலை அதம்பூர் விமான தளத்தை நேரில் சென்று பார்வையிட்டார். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த இந்திய விமானப்படை வீரர்களையும் ராணுவ வீரர்களையும் சந்தித்து உரையாற்றினார். அவர்களுடன் எடுத்த புகைப்படங்களையும் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டு india நம் வீரர்களுக்கு என்றும் நன்றி செலுத்தும் நாடாக இருக்கும் என வலியுறுத்தினார். அதன்படி தனது பதிவில் பிரதமர் கூறியுள்ளதாவது: இன்று காலை அதம்பூர் விமான தளத்தில் நம் வீரர்களை சந்தித்தது ஒரு சிறப்பு அனுபவமாக இருந்தது. அவர்கள் காட்டும் வீரமும் தைரியமும் உறுதியும் பயமற்ற மனப்பாங்கும் இந்தியாவின் பெருமை. நம் நாட்டிற்காக அவர்கள் செய்வதற்கெல்லாம் india என்றும் நன்றி செலுத்தும் என குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் சென்றதும் அங்கிருந்த வீரர்களின் முகங்களில் திருப்தியும் உற்சாகமும் தெரிந்தது. பாகிஸ்தான் கூறியது போல விமான தளத்தில் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் இயல்பாக செயல்பட்டு வருவது பிரதமரின் இந்த பயணத்தின் மூலம் உலகிற்கு தெளிவாகிவிட்டது. பாகிஸ்தான் பரப்பிய பொய் சுக்கு நூறாக நொறுங்கியது. இந்த முன்னேற்றமும் தைரியமும் இந்தியாவின் வீர மனப்பான்மையும் பாகிஸ்தானுக்கு பறைசாற்றப்பட்டுள்ள கட்டாய பதிலடியாகவே பார்க்கப்படுகிறது. பிரதமரின் இந்த விஜயம் பாகிஸ்தானின் பேச்சை முற்றிலும் கேலி செய்ததாகவும் உலக நாடுகள் முன் இந்தியாவின் நம்பிக்கையை மேலும் உயர்த்தியிருக்கிறது என்றும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது மட்டுமல்லாமல் பிரதமர் மோடியின் இந்த பயணமானது எதிர்காலத்தில் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் india தயார் என்பதை மறுமொழியாகவே பதித்திருக்கிறது. இதன் மூலம் பாகிஸ்தான் கூறிய எல்லா பொய்களும் காகிதம் போல கிழிந்து விட்டன. தற்போது இந்திய வீரர்களின் நம்பிக்கையும் தைரியமும் உலகமெங்கும் பாராட்டப்படுகிறது. india எந்த நேரமும் தைரியமாகவும் உறுதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருக்கும் என்பதை உலகம் காணும் வகையில் பிரதமர் மோடி உறுதிப்படுத்தியுள்ளார். தற்போது இந்திய பிரதமர் narendramodi பாகிஸ்தான் தாக்கியதாக கூறப்பட்ட விமானப்படை தளத்திற்கு சென்று புகைப்படம் வெளியிட்டது போன்று பாகிஸ்தான் பிரதமர் india தாக்கிய இடங்களுக்கு சென்று இதுபோல் உண்மையை வெளிக்கொண்டு வர தைரியம் இருக்கிறதா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.